கேசவ விநாயகம்ஜி வணக்கம். இது உங்களுடைய ராஜேந்திரன் நாயுடு பேசுகிறேங்க. நான் வந்து ஒரு 1.5 வருஷமாக, 2 வருஷம், 2 வருஷமாக வந்து உங்களை பற்றி வர தகவலை, மாவட்டத்திலேருந்து வர்றது, கிளையிலேருந்து வர்றது, ஒன்றியத்திலேருந்து வர்ற தகவலை வந்து பல முறை உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜாக போட்டு உங்களுக்கும் காப்பி போட்டு மற்றவங்களுக்கும் அமுச்சிட்ருக்கேன். ஏன்னா அதெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு சொல்கிற ஒரே காரணத்தினால. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்ட தலைவர் போஸ்ட்டு, அணி பிரிவில் இருக்கிற போஸ்ட் எல்லாமே விலைக்கு சேல் ஆகிருக்கு. 5 லட்சம், 10 லட்சம், மாவட்ட தலைவருங்கள்லாம் கோடிக்கணக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து நல்லா தெரியுது, ஈவன் எம்பி எலெக்ஷனில் வந்து 1000 கோடி வந்தது காணாமல் போயிடுச்சு. ஒரு சீட்டு கூட வின் ஆகலை. எல்லாரும் அவங்கவுங்க பல கோடிகள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வீடு கட்டினாங்க, வண்டிங்க வாங்கினாங்க, தங்க நகைகள் வாங்கினாங்க, சைட்டுங்க வாங்கினாங்க. அது மாதிரி பல இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் ஒரு 5000 கோடிக்கு மேலே சொத்துக்கள் இருக்குது, பெனாமி சொத்துக்கள் இருக்குது. சித்தூரில் ஒரு கிரானைட் ஃபேக்ட்ரி இருக்குது, பெங்களூரில் ஹோட்டல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து உங்களுக்கு பல வகையான சைட்டுகள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, அப்புறம் வந்து மாமூல், இந்த கல்குவாரி, அதெல்லாம் வர்ற மாவட்ட தலைவருங்க வந்து எல்லாம் உங்களுக்கு ஒரு எல்லாம் மாமா வேலை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கல் குவாரியில் வர்ற வருமானம் இதெல்லாம் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஷேர் போயிடுதுங்க. இவ்வளோலாம் சொல்லி கூட மேல் இடத்துக்கு ஆர்எஸ்எஸ் ஆளு நீங்கள். ஆர்எஸ்எஸ் பற்றி நமக்கு ரொம்ப மரியாதையும் மதிப்பும் இருக்குது. அதை கெடுக்கிற மாதிரியே நீங்கள் பிஹேவ் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க எதுவும் நடவடிக்கை எதுவும் உங்கள் மேலே எடுக்கலடா அப்படின்னா அவங்களால நீங்கள் கவர் பண்ணிட்டீங்களோன்னு சொல்லிட்டு ஒரு அச்சம் வருது. தொண்டர்கள் இத்தனை இத்தனை புகார்கள் கொடுத்து பல மேலே இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் வெளிப்படுத்தி சொன்ன பிறகு கூட ஒரு ஆக்ஷனும் எதுவும் கிடையாது, ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. அதனால் பட் இருக்கிறத வந்து சொல்லிகிட்டே இருக்கேன் நான். ஏன்னா இந்த ஒரு இதில் வந்து ஒரே இடத்துல அடித்தா பாறை கூட அம்மி நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இருக்கிற உண்மையாக வந்து நான் வெளியில் சொல்லிகிட்டே இருக்கேன். இதில் தவறு எதுவும் கிடையாது. 100% உண்மை, 200% உண்மைன்னு சொல்லிட்டு மூத்த தலைவருங்க, உங்கள் கூட இருக்கிற மூத்த தலைவருங்களே எனக்கு பர்சனலாக வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் உண்மை. ஆனால் அவங்க உங்களால் சொல்ல முடியல, அவங்க கூட இருந்துகிட்டே உங்களுக்கு குழி பறிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல உங்களுக்கு. உங்களை மேலே சொல்ல முடியல, ஏன்னா அவங்க பதவிகள் பறி போயிடும். எனக்கு அந்த கவலையெல்லாம் இல்லை. ஏன் வந்து என்னுடைய பேக்ரவுண்டே பார்த்தீங்கன்னா, நான் வந்து முதலிருந்தே ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வந்து காலேஜில் அண்ணா யூனிவர்சிட்டிலலாம் அங்கெல்லாம் படிச்சுட்டு எல்லாம் ஒரு லெவலுக்கு தான் வந்திருக்கேன். தவிர நான் எவன் தாட்சண மாதிரி உன்ன மாதிரி கேடுகட்ட ஆள் தாட்சணெல்லாம் நான் வந்து என்னுடைய வாழ்க்கை இதுவரை நான் டீல் பண்ணலை. இவ்வளோ கேடுகட்டு இருக்கிறீங்க நீங்கள். உங்களோட ஒவ்வொரு ஒவ்வொரு செயல்பாடுகள் யோசனை பண்ணி பாருங்க. Unethical, completely unethical. நீங்கள் தனி மனிதராக இருந்தால் நீங்கள் 50 பேர் 60 பேர்கிட்ட டீல் பண்ணுங்கள், அதை பற்றி கவலையே கிடையாது. நீங்கள் ஒரு தேசிய கட்சிக்கு மாநில லெவலில் ஒரு தேசிய கட்சிக்கு அமைப்பு ரீதியாக இருக்கும்போது உங்களை நம்பி பல லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏமாத்துறது, அவங்க துரோகம் பண்ணுற மாதிரி தான் இந்த உங்களுடைய நடவடிக்கை இருக்குது. இது வந்து நான் இது வந்து டைரெக்டாக உங்க கூட பேசுகிறேன், டைரெக்டாக பேசுகிறேன். உங்களுக்கு வேணும்னா டைரெக்டாக எங்கிட்ட பேசுங்க. ஃபோன் எடுத்துகிட்டு எங்க டைரெக்டாக பேசுவோம், டிபேட் வச்சுக்கலாம். எவ்வளோ யோகியத்தை அயோக்கியத்தனம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது சொல்லுங்கள். யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டா இப்போது எந்த நடவடிக்கை எடுத்து யாரும் கேட்கறதுக்கு பயப்பட்டாலும் ரெண்டு சாட்சிங்க இருக்குது. எல்லா நடவடிக்கையும் ரெண்டு சாட்சி இருக்குது. ஒன்று உங்கள் மனசாட்சி ஒன்று, இன்னொன்று இறை சாட்சி ஒன்று இருக்குது. அதுக்கு ரெண்டுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். உங்கள் மனசாட்சிக்கு பதில் சொல்லி ஆகணும், இறை சாட்சிக்கும் பதில் சொல்லி ஆகணும். மற்றவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ அதை விட்டுருங்க. ஏன்னா அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க இதை காப்பாற்றிக்கிறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணி இது பண்ணுறாங்க. ஓகே, நம்ம முக்கியமான மேட்ருக்கு வருவோம். இப்போது என்னுடைய பேக்ரவுண்டு, நான் வந்து என்னுடைய சிவி கூட உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். என்னுடைய பேக்ரவுண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு தகுதியானவன் நான். 2019 நான் ஒரு எம்பி வேட்பாளர் அரக்கோணம் தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ணி 25,717 ஓட்டு எனக்கு வந்ததுங்க. எல்லாம் ஆனஸ்ட் ஓட்டு, எல்லாம் படித்தவங்க போட்டது. அதுக்கப்புறம் 6.5 வருஷம் ஆச்சுங்க. அண்ணாமலைஜி இருக்கும்போதும் அவர்கிட்டயே நான் கேட்டேன், மறுபடியும் எம்பி வேட்பாளர் இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒரு சிலர் வந்து ஒரு சில புரோக்கர்ஸ் மாதிரி என்ன அவங்க அப்ரோச் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சீட்டு வேணும்னா டெல்லி போயிட்டு அங்கெல்லாம் மற்ற தலைவருங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு 10-12 லட்சம் நீங்கள் ரெடி பண்ணீங்க. மற்ற தலைவருங்கள்லாம் பார்த்துட்டு அவங்களெல்லாம் கொஞ்சம் பேமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணிட்டு வரலாம். அவங்க மெயினாக வந்து கட்சியிலேருந்து வர்ற பணத்துலேருந்து ரிட்டர்ன் பேக் எவ்வளோ பணம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த கமிட்மெண்ட்டு தான் அவங்களுக்கு வேணும். அது வந்து வாட்ஸ்அப்லேயோ ஃபோன்லேயோ இமெயிலில் கம்யூனிகேட் பண்ண முடியாது. நம்ம நேரில் தான் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் அந்த கேமில் நான் இல்லைங்க. மெரிட்டோரியஸ் பேசிஸில், கேப்பபிலிட்டி தகுதி பேசிஸில் எனக்கு கிடைச்சா நான் நிற்பேன். ஏன்னா 2019 நான் மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் பார்ட்டியில் எனக்கு ஒரு வாய்ப்பு அவங்க கொடுத்தாங்க. எங்கே படித்தவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறதுக்காக அவர் கொடுத்தார். அதை வந்து என்னை கூப்பிட்டு கொடுத்தது தான் அது. நானும் போய் கேட்கல யாரையும். அதே மாதிரி தகுதி அடிப்படையில் எனக்கு சீட்டு கிடைச்சா நான் கண்டெஸ்ட் பண்ணுவேன். இப்போ அண்ணா நகரில் வந்து திருவாளர் சக்கரவர்த்தி நாயுடு அவர் நிற்கிறதா பிஜேபி சார்பாக அவர் நிற்கிறதா கேள்விப்பட்டேன். அவர் ட்ரை பண்ணுறதாகவும் கேள்விப்பட்டேன். அவர் கவர்னர் போஸ்ட்டுக்கும் ட்ரை பண்ணதா கேள்விப்பட்டேன். பட்டு அவர் மேலே ரொம்ப புகார்கள் இருக்குது, பாலியல் புகார்கள் இருக்குது, பணம் மேட்டரில் மோசடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் கேள்விப்பட்டேன். இப்போ வந்து அவர் சக்கரவர்த்தி நாயுடு வந்து அண்ணா நகருக்கு நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணதுனால எனக்கும் அதே தொகுதியில் தான் வேணும். நான் அவருக்கு அந்த தொகுதியில் தான் நான் நிற்கிறேன்னு விருப்பப்படுறேன். அப்படி முடியலைன்னா என்னுடைய சொந்த மாவட்டம் வந்து வேலூர் மாவட்டம் இருக்குது. அப்புறம் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் திருப்பத்தூர் மாவட்டம். அப்புறம் வந்து நான் இப்போ என்னுடைய டீலிங்ஸ் எல்லாம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், இதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் அறிமுகம் இருக்குது. அதனால் அந்த 4-5 மாவட்டத்தில் வந்து எந்த மாவட்டத்தில் எந்த தொகுதியில் கொடுத்தாலும் பிஜேபி சார்பாக நிற்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இப்போது முக்கியமாக இந்த எம்எல்ஏ சீட்லேயும் நீங்கள் கொள்ளை அடிப்பீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால் எவ்வளோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எனக்கு சீட்டு வேணும். எவ்வளோ பணம் உங்களுக்கு தேவைப்படுது சீட்டு இது பண்ணுறதுக்கு? அதில் அது கேப்பபிலிட்டி வைட்டு இது வந்து டெஃபினட்டாக I am meeting all the requirements. பதவி வந்து எந்த பொறுப்பில் நீங்கள் பொறுப்பு நீங்கள் கொடுக்கல, பொறுப்பு கொடுக்காம நானே பொறுப்பு எடுத்துக்க முடியாது. பொறுப்பு நீங்கள் கொடுத்தா தானே நான் பர்ஃபார்ம் பண்ண முடியும். சாதாரணமாக தேர்தல் அப்போ ஒரு மாவட்ட இது அணைக்கட்டு தொகுதி பொறுப்பாளராக கொடுத்தீங்க வேலூர் மாவட்டத்தில். அப்புறம் ஊராட்சி தொகுதி பொறுப்பாளர், அது வந்து ஜஸ்ட் எலெக்ஷன் டைமில் இருக்கிற பொறுப்பு அது. பட் கட்சி பொறுப்பு நீங்கள் கொடுக்கல. கொடுக்கலன்னா ஏன்னா உன்னை தோலை உரிச்சு தொங்க போட்டேன் நான். தோலை உரிச்சு தொங்க போட்டாச்சு கேசவ விநாயகம், தோலை உரிச்சு தொங்க போட்டாச்சு. உன்னுடைய எக்ஸ்போசரை கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். அருமனையில் வந்து உனக்கு தெரிஞ்ச இது விஜயகுமார், அவரும் உங்கள் ஊருக்கார் தான், ஆர்எஸ்எஸ் தான் அவரு கூட. அவர் சொல்கிறாரு உங்கள் மேலே ஏற்கனவே பல எஃப்ஐஆர் இருக்கான், பல புகார்கள் இருக்கான். நீங்கள் வர்றதுக்கு முன்னால் உங்கள் இதெல்லாம் நடவடிக்கைகள்லாம் எல்லா இடத்துலையும் கேதர் பண்ணியிருக்கேன் நான். அருமனையில் இது, தக்கலையில் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, சித்தூரில் ஒரு கிரானைட் ஃபேக்ட்ரி, ஒசூரில் ஃபேக்ட்ரி, இது நம்ம பெங்களூரில் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு, அப்புறம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, வட்டி வியாபாரம், இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்புறம் உங்கள் அக்கா பையன் கிருஷ்ணகுமார், அவர் வெளிநாட்டுக்கெல்லாம் போனோன்னா உங்கள் கட்சி சார்பாக போனால் அவர் தான் நீங்கள் அனுப்புறீங்க. அவர் தான் இந்த இது இன்னொன்று கேள்விப்பட்டேன், மோடிஜி அமித்ஷாஜி எல்லாம் ஏர்போர்ட்டில் வரும்போது விஐபி பாஸ் கொடுக்கறது 5 லட்சத்துலேருந்து 25 லட்சம் வரையும் அது விலை போகுது. அதுக்கெல்லாம் இன்சார்ஜ் உங்கள் அக்கா பையன் தான். இதெல்லாம் வச்சுட்டு யாரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கள்? யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? எத்தனை நாளைக்கு ஏமாற்ற முடியும் நீங்கள்? நீங்கள் என்ன லைஃப் லாங் இந்த போஸ்ட்லேயே இருப்பீங்களா சாகிற வரையும்? உங்கள் போஸ்ட் விட்டு போட்ட ஒருத்தன் மதிக்கிறான் பாருங்க உங்களை. எதுக்கு புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? ஆஸ் அன் இண்டிவிஜுவல் உங்களுக்கு அகேன்ஸ்டாக நான் இல்லை. ஒரு மனுஷனா இருங்க முதல்ல, ஒரு மனுஷனா இருங்க. பண பேயா இருக்கிறீங்களே நீங்க. பணம் பணம் பணம்னு அலையிறீங்களே.
மகளிருங்களாம் எவ்வளோ மரியாதையாக நடத்துறீங்களா? மரியாதையா நீங்கள் நடத்துறீங்களா சொல்லுங்க? எவ்வளோ கொடுமை நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறது. நீங்களே இல்லை, உங்களை பார்த்து இருக்கிற மற்ற மாவட்ட தலைவர்கள் அவங்களும் பொம்பளை பொறிக்க ஆயிட்டானுங்க. அவங்களும் பொம்பளை பொறிக்க ஆகிட்டு என்னென்ன பண்ணுறானுங்க எல்லாம். ஏன்னா நீ காட்டுற வழி அது மாதிரி. முதல் ஏறு நல்லா போனால் தான் பின்னால் போகிற ஏரெல்லாம் கரெக்டாக போகும். முதல் ஏரியா சரியில்லையே, முதல்ல நீங்களே சரியில்லை. அதை வந்து அதை மற்றவங்களாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை வந்து மற்றவங்களாம் படிச்சுவேன். இப்போ இது ஒரு நல்ல உணர்வுபூர்வமாக பிஜேபியில் உணர்வுபூர்வமாக இருக்கிறோம். பல வருஷமாக, 10 வருஷம் 20 வருஷமாக இருக்கிறோம். அவங்கெல்லாம் இப்போ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா சொல்லுங்கள்? கேசவ விநாயகம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? இதெல்லாம் ஒரு பொறுமை இருக்குங்க. இப்போ அதாவது நான் ஒரு நாளைக்கு வந்து அது அந்த நாள் வரும், வெரி விரைவில் அந்த நாள் வரும். நீங்கள் பதவி விட்டு வெளியே போங்க, செருப்படி தான் கொடுப்பாங்க எல்லாம். கண்ட இடத்துல நாய் அடிக்கிற மாதிரி அடிப்பானுங்க பாருங்க. அதனால் உஷாராக பார்த்துங்க உங்களை. இது வந்து நான் வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி தரல, இருக்கிற நிலைமை சொல்கிறேன். அவன் பொங்கி இருக்கிறான் தொண்டர்கள் எல்லாம். இத்தனை வருஷமா இருக்கானுங்க, இத்தனை வருஷமா உணவுபூர்வம் ஒர்க் பண்ணுறான். நேற்று வந்தவன் பணம் கொடுத்துட்டு பொறுப்பு வாங்குறான். அதே 6-7 வருஷமா ஒர்க் பண்ணுங்கன்னா பொறுப்பு கிடையாது அவனுக்கு. யார் யா கொடுத்தது உனக்கு இந்த அத்தாரிட்டி? அது வந்து மேல் இடத்துல வந்து அவங்க பிஸியாக இருக்காங்க. மோடிஜி, அமித்ஷாஜி, நட்டாஜி எல்லாம் அவங்க வேற வேற இதில் கமிட்மெண்ட்ல பிஸியாக இருக்காங்க. அந்த இதில் சந்தில் சிந்து பாண்டிக்கிட்டு இங்கே விளையாட்டு விளையாடிட்டு இருக்கிறீங்க நீங்கள். சொல்லுங்க, இதுக்கெல்லாம் ஒரு பதில் வேணும். ஓப்பனாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுங்க நீங்கள், பதில் வேணும். இது டெஃபினட்டாக கேட்பாங்க எல்லாரும். அவங்களுக்கு அவங்க சார்பாக நான் கேட்குறேன். நான் பதிவுகள் போட்டுட்டு இருக்கேன். எதுக்கு போட்டிருக்கேன்னா, உன்ன மாதிரி மரமண்டிகள்லாம் உரைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்கேன். எதுவும் கேரா மாதிரி தான் எருமை மேலே மழை பெய்யுற மாதிரி நினச்சிக்கிட்டு இது பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. உங்களை பற்றி எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் தெரியும். உங்கள் ஆஃபீஸில் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒருத்தவங்க கேட்க மாட்டான். கேட்டால் அவன் பதவி போயிடும். நான் பதவிக்கோ இதுக்கோ நான் எதிர்பார்க்கல. எவன் காலில் நான் விழுந்த பதவி வாங்குற நெசசிட்டி எனக்கு கிடையவே கிடையாது. ஆனால் நீங்கள் தேசிய கட்சியில் ஒரு பொறுப்பில் அமைப்பு பொருளாளராக இருந்துக்கிட்டு பிஎல் சந்தோஷ் அவர் தான் உங்கள் டைரக்ட் பாஸ். அவரையும் கவர் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்கள்? அவருக்கு லஞ்சம் கொடுத்துட்டு இருக்கீங்களா சொல்லுங்கள்? மற்ற ஆளுங்களும் லஞ்சம் கொடுத்துட்டு அவங்க வாயை அடிச்சிருக்கிறீங்களா? என்ன என்ன நடந்துட்டு இருக்கு கட்சியில் சொல்லுங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஃபைனலாக இந்த மேட்ருக்கு வருவோம். எம்எல்ஏ சீட்டு எனக்கு வேணுங்க. எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது. நீங்கள் வேணும்னா இன்டர்வியூ வச்சுக்கோ. அந்த இன்டர்வியூவில் நான் வந்து கலந்துக்கிட்டு பாஸ் பண்ணுறேன். நான் மற்றவங்களை விட வந்து என்னோடய தகுதி டெஃபினட்டாக இருக்குது, படிப்பு இருக்குது, அனுபவம் இருக்குது, வெளி உலகம் உள்ள உலகம் எல்லா அனுபவம் இருக்குது. அதனால் வந்து இப்போ திறமையாக செயல்படக்கூடிய ஒரு அனுபவமும் எனக்கு இருக்குது. அதனால் எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட் வேணும். அண்ணா நகர் தொகுதியில் எனக்கு வேணும். அப்படி அங்கே இல்லைன்னா அவர் சக்கரவர்த்தி நாயுடு வேணால் கொடுத்துருங்க. ஏன்னா அவர் வந்து அங்கேயே இருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சரி, அது கொடுத்துருங்க, பரவாயில்ல. வேறு தொகுதியாவது கொடுங்க எனக்கு. அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, அது கொஞ்சம் எனக்கு மெசேஜ் சொல்லுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். இல்லாட்டி வேறு யார் மூலியமாவது எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. நான் வந்து அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி ஏதோ நிலத்தையோ சைட்டையோ விற்று உங்களுக்கு கொடுத்து உங்கள் தலைமையில் போட்டுறேன். எனக்கு அப்புறம் கொடுங்க, ஒரு எம்எல்ஏ சீட் கொடுங்க. என்னங்க நடந்துட்டுருக்கு? இது கட்சியா உங்கள் பாட்டன் சொத்தா இது? சொல்லுங்கள். பல கோடி தொண்டர்களுடைய சொத்து இது பாஜக கட்சி. அதனால் வந்து இதை வந்து எனக்கு ஒரு ஃபர்ம் ரிப்ளை வேணும். Okay, this is Rajendra Naidu signing off. என்னுடைய மொபைல் நம்பர் 9972504008. என்னுடைய குவாலிஃபிகேஷன் வந்து BE and ME, BE from Anna University, Masters Engineering from Anna University and then thesis from IIT Madras. Then I done my management also. I'm a fellow institution of engineers and I also been given an honorary doctorate by USA University. Okay. Plus நான் தமிழ்நாடு பிஜேபி மெம்பராக 2019லேருந்து இருக்கேன். 6 வருஷம் ஆச்சுங்க. அப்புறம் முன்னாள் எம்பி வேட்பாளர், அரக்கோணம் தொகுதி. என்னுடைய mobile number again 9972504008. என்னுடைய email ID rajnidihe4@gmail.com. It is rajnidihe4@gmail.com. Okay, Kesava Vinayagam G, இது மெசேஜ் வந்து டைரெக்டாக உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் நான். உங்களுடைய ரிப்ளை எனக்கு வேணும். எனக்கு இமெயில் அனுப்புங்க, ட்விட்டரில் அனுப்புங்க, ஃபேஸ்புக்கில் அனுப்புங்க. நான் இதை ஃபேஸ்புக்லேயும் போடுறேன். ஃபேஸ்புக்கில் அனுப்புங்க, எனக்கு போட்டு இது பண்ணுங்கள். எனக்கு ஒரு ரிப்ளை வேணும். Okay, thank you.